மாலோல நரசிம்மர் கோவில். இந்த கோவில் வந்து அப்பர் அகோபிலம் கோவிலை சேர்ந்த ஒன்று. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா, வராக நரசிம்மர் கோவிலேருந்து லெஃப்ட் சைடில் ஒரு படிக்கட்டு ஏறும். அந்த படிக்கட்டு வழியாக நம்ம ஒரு டென் மினிட்ஸ்லேயே ஏறி போகணுன்னாக்கா இந்த கோவில் அடைஞ்சிடலாம். இங்கே வந்து சுவாமி எப்படி இருக்காருன்னா சாந்தமூர்த்தியாக இருக்கார். சாந்தமூர்த்தியாக மடியில் லக்ஷ்மி தேவி தாயாரை மடியில் வச்சுருக்க மாதிரி இருக்கார். நான்கு கைகளை வச்சுருக்காரு, ரெண்டு கையில் சங்கு சக்கரத்தோடு இருக்கார். இங்கே ஏன் இவர் சாந்தமூர்த்தியாக இருக்காருன்னு சொல்கிறாங்கன்னா, இந்த பகுதியில் இருக்க சேச் லக்ஷ்மி தாயாரை நரசிம்மர் வந்து மணந்துக்கிட்டார், அதாவது திருமணம் பண்ணிக்கிட்டார். அதனால் மகாலட்சுமி தாயார் கோபமாக இருந்ததுனால மகாலட்சுமி தாயாரை சமாதானப்படுத்துறதுக்காக இங்கே நரசிம்மர் வந்து சாந்தமூர்த்தியாக இருக்கார். இந்த கோவிலுக்கு சைடில் போகணுன்னா பிரகலாத வரதரோட பாடசாலை ஒன்று இருக்குது.